ரொம்பவே பிரபலமான நகைச்சுவை நடிகரும் குணச்சித்திர நடிகருமான மதன் பாபு அவர்கள் வந்துட்டு இப்போ உடல்நல குறைவால காலமாயிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியிலையும் ஒட்டுமொத்த திரைத்துறை நடிகர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மதன் பாபு அவர்கள் துடிதுடிச்சு இறந்திருக்கிற விஷயங்களும் அவருக்கு ஏற்பட்டு இருந்த கொடூரமான நோயும் இறக்குறதுக்கு முன்னாடி அவர் பட்ட கஷ்டங்களும் தான் மேலும் கண்ணீரை வர வச்சிருக்கு. தமிழ் திரையுலகத்துல இசையமைப்பாளராக அறிமுகமாகி அதன் பிறகு பல்வேறு படங்கள்ல குணச்சித்திர நடிகரா நடிச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாம பல படங்கள்ல நகைச்சுவை நடிகரா நடிச்சிட்டு வந்திருக்காரு. சிரிப்பு அப்படின்னு சொன்னாவே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது மதன் பாபு அவர்கள் தான். தன்னுடைய வித்தியாசமான சிரிப்பு மூலியமா தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி ஒரு நல்ல நகைச்சுவை நடிகரா கொடி கட்டி பறந்தாரு. எழுபத்தி ஓரு வயதுடைய மதன் பாபு அவர்களுக்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி புற்றுநோய் இருக்கிறது கண்டறியப்பட்டு அதற்கு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தாரு. இதுல கடந்த சில மாதங்களாகவே புற்றுநோய் உடம்பு முழுக்க பரவிய நிலையில மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை பெற்று வந்தாரு. ஆனா மதன் பாபு அவர்கள்